இந்த அலுவலகத்தில் வந்து டெய்லி வராமல் வந்து எப்படி வந்து கையெழுத்து போட முடியும், எப்படி வந்து செயல்பட முடியுன்றது தெரியாது. டெய்லி வந்துட்டு போனால் தான் வந்து இந்த பாடி ஃபங்க்ஷனிங் ஆக முடியும். ஸோ
சார், தொடர்ந்து
இளையராஜாவுடைய ஃபங்க்ஷன்ல அதிகமான ஒரு தொகை அடைக்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடத்த போறதா ஒரு
ஆமாம்,
அதிகமான தொகை
தொகை வந்து
இல்லை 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 சார், அது தப்பான ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க.
என்ன வார்த்தை, என்ன வார்த்தை?
இளையராஜா சார் வந்து ஃபங்க்ஷன் வந்து இது லாங் பெண்டிங், போன நிர்வாகமே பண்ண வேண்டியது. இந்த நிர்வாகத்தில் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒரு அதான் சொன்னேனே, தயாரிப்பாளர்கள் சிறு தயாரிப்பாளர்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு நிலம் கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அது இளையராஜா சார் எப்படியும் 1000 படங்கள் பண்ணியிருக்காரு. 75வது வருஷம். அவரை மாதிரி ஒரு மேதாவி இன்னொருத்தர் வந்து அந்த மாதிரி ஒரு சாதனை படைக்க முடியாது. அவரை கௌரவப்படுத்தி அந்த அந்த நிகழ்ச்சி ஒரு மெகா ஈவெண்ட்டாக நடத்துறது எங்களோட பொறுப்பு.
சார், இப்ப தொடர்ந்து செயல்பட போறதா சொல்லிருக்கீங்க. இந்த அலுவலகத்தையும் மூடணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே
சார், மூடணும்னு சொல்கிறது வந்து நான் மெம்பர், அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். மெம்பர்ஸ் சொன்னால் கூட பரவாயில்ல, நான் மெம்பர் வந்து அதான் நாங்கள் காவல்துறை கிட்ட வந்து நாங்கள் ப்ரொடெக்ஷன் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். Not for us but for the working people. எங்கிட்ட வந்து லேடிஸும் ஒர்க் பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து நடந்த சம்பவத்தில் வந்து லேடிஸை வெளில போக சொல்லி எல்லாமே சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். டே டு டே அஃபேர்ஸ் நடத்துறதுக்கு எந்த வகையிலையும் எந்த ஒரு விஷயம் தவறான விஷயம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து இப்போ
சார், இப்ப நீங்க
இந்த விஷயத்துல அரசாங்கம் ஏதாவது பின்னிருந்து அவங்க இயக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
சார்
அரசாங்கம், ஏன்னா நீங்க ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டதுல இருந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இதுல அரசாங்கம் ஏதாவது பின்னிருந்து இயக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அது என்னமோ தெரில, டிசம்பர் மாதம்னாலே எனக்கு வந்து இதுதான் இப்போ இது அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் வந்து I don't think they will be behind such thing. அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் we are going at we அவங்க சிஎம் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு it is our duty to inform. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்போது இண்டஸ்ட்ரியில் அவங்க இன்டர்வீன் பண்ணி நடத்தி வச்சாங்க. ஸோ அதே மாதிரி இந்த விஷயங்களும் வந்து அவங்க பார்வை கொண்டு போகிறது ஒரு நல்ல விஷயம், ஆரோக்கியமான விஷயம். So we will initiate that talks also. அரசியல் பின்னணி இருக்குன்றது see I should not say without any evidence. அந்த மாதிரி இருக்கவே இருக்காதுன்னு தான் நான் நம்பிட்டு இருக்கேன்.
சார், இப்ப நான் மெம்பர்ஸ் தான் வந்து இதை பூட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப ஜே.கே. ரித்தீஷ் வந்து அடையாள அட்டையை வந்து
நான் member sir, நான் மெம்பர் ஆல்ரெடி அதான் சொல்கிறேனே. If you want அடையாள அட்டை வந்து
இல்ல அடையாள அட்டையை காமிச்சு
இல்லை சார், கார்டை பிடுங்க முடியாது.
இது தூக்க தான் முடியும். இருக்கிற கார்டை கையில இருந்து பிடுங்க முடியாது.
மெம்பர்ஷிப் போட்டுன்னு சொல்லிடுங்க.
இப்போ இப்போ நீங்கள் லைசன்ஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் லைசன்ஸ் ரத்து செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் அந்த பழைய லைசன்ஸ் காட்டினீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான்.
15 வருஷம் முன்னாடி. கார்டு வருஷம் வருஷம் ரெனியூவல் பண்ணிக்கோங்க. புது கார்டுலாம் வருஷம் வருஷம் இருக்கும்.
ஏன்னா நாங்கள் வந்து ஏன் ஒரு மெம்பரை வந்து நான் மெம்பர் சொல்லணுன்றதுக்கு அவசியமே கிடையாது.
கார்டு வருஷம் வருஷம் இருக்குங்க.
பாவம் எல்லாரும் வந்து இங்கே எங்கிட்ட மெம்பர்ஸ் இப்போ படம் எடுத்து மெம்பர்ஸாக இருக்காங்க. நீங்கள் நான் மெம்பர் நாங்கள் சொல்லும் போது கண்டிப்பாக நான் அந்த பொறுப்பில் இருக்கிறதுனால நான் பொறுப்பாக நான் பேசணும், ரெக்கார்டு இல்லாமல் நான் சொல்ல முடியாது. தேங்க்யூம்மா.
டே டு டே நடவடிக்கை வந்து அவங்க மேலே எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா வந்து சாதாரண விஷயம் இல்லை இந்த மாதிரி ஒரு தவறான செயலில் ஈடுபட்டதுனால. அந்த மெம்பர்ஸ் யார், நான் மெம்பர்ஸும் நான் மெம்பர்ஸ் மேலே நாங்கள் வந்து போலீஸ் கிட்ட தான் புகார் கொடுக்க முடியும். கோர்ட் வகையாக இப்போ நாங்கள் போக போகிறோம். கோர்ட்டில் கண்டிப்பாக முறையிடுவோம். அதே மாதிரி மெம்பர்ஸ் யார் யார் தவறு செஞ்சாங்களோ, நானே அந்த தவறு செஞ்சால் என் மேலே நடவடிக்கை எடுக்கப்படணும். ஏன்னா பைலாவில் எழுதப்பட்ட ஒரு பிரிவு, அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை.
சார், இப்போ 2 பிரிவுகள்ல உங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அதுதான் நான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேனே, இன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து என்ன உண்மையிலேயே வேடிக்கையாக இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. பட் இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி நாங்கள் சொன்ன விஷயம், நாங்கள் வந்து செயல்படுற விஷயம் என் குடும்பத்துக்கோ இல்லை இவர் குடும்பத்துக்கோ இல்லை இவர் குடும்பத்துக்கோ அல்ல, இது எல்லா தயாரிப்பாளர்கள் நலனுக்காக தான் நாங்கள் செயல்படுறோம். ஸோ அது வந்து கண்டிப்பாங்க.
காவல்துறை ஒருத்தலை பட்சமா செயல்படுறாங்களா?
நீங்களே பார்க்குறீங்களே, இப்போ காவல்துறை வந்து இங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து முறையிடுறோம். கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ரெண்டு காவல்துறையும் நான் வணங்குறேன், கோர்ட்டும் நான் வணங்குறேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
தயாரிப்பாளர் சங்கத்துக்கு 4 மாசத்துல தேர்தல்.
ப்ளீஸ் வா, போய் தூங்கு. எது?
கொடுக்க போறோம்னு சொல்லி ஒரு இதை கொடுத்துருக்காங்க.
ஏன் இதான் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி, அதான் இந்த ஆஃபீஸ்க்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இந்த லெட்டர் வந்து நாங்கள் இப்போது சப்மிட் பண்ணியிருக்கோம், பண்ண போகிறோம் காவல்துறைக்கு. So this is what we are. அதுக்கான காப்பி தான் இது. வேணும்னா காப்பி எடுத்துக்கோங்க.
அதாவது இங்க இருந்து இயங்குறதுக்காக இதுக்கு பாதுகாப்பு வேணும்.
இல்லை, ஏங்கிட்டு இருக்கோம். ஏங்குறதுக்கு யாருமே தடுக்க முடியாது.
ஏன்னா எல்லாமே அஃபீஷியலாக வந்து ஜட்ஜஸை வச்சு எலெக்ட் ஆகி வந்தவங்க. பீரியட் 4 மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, அது சைன் ஆகிட்டே இருக்கு. சைன் பண்ணல. இல்லை, சைன்
ஸோ அதனால் எதாக இருந்தாலும் சட்டப்படி சந்திக்க தான் பண்ணுவோம்.
இல்லை, அவங்க சைன் பண்ணல. ஆமா, சொல்றாரு.
சசி எத்தூர் சசி கேபிள்.